Hi friends, welcome to Teju kugan vlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான டேஸ்டியான ரவா கிச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சாப்பிடாத குழந்தைங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. அதோட ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் வச்சுக்கோங்க. இன்னைக்கு கடலெண்ணெய் கொஞ்சம் சேர்த்தியே ஊற்றிக்குங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு 2 டீஸ்பூன், பொடிசாக கட் பண்ணிங்க பெரிய வெங்காயம் 2, பச்சை மிளகா நல்லா பெருசாகவே கட் பண்ணி போட்டுக்குங்க. ஏன்னா காய்கறி சேர்த்துறனால மிளகா வந்து தெரியாமல் போயிடும் குழந்தைகளுக்கு, அதனால் பெருசாகவே கட் பண்ணி போட்டுக்குங்க. ஏன்னா காரத்துக்கு மிளகா தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக போடுங்க. ஏன்னா வெள்ளை உப்புமாவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதிகமாக போட்டிங்கன்னா கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கம்மியாகவே அந்த ஃப்ளேவருக்காக மட்டும் போடுங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வெஜிடபிள்ஸ் வந்து என்னென்ன எடுத்துருக்கிறேன் அப்படின்னா கேரட் பீன்ஸ், பட்டாணி, உங்களுக்கு என்ன இருக்கோ அதை சேர்த்திக்குங்க. பட்டாணி கொஞ்சம் சேர்த்துனிங்கன்னா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும்.
பட்டாணி
அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கேரட் பீன்ஸும் ஓகே. நீங்கள் வந்து பட்டாணி கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பட்டாணி இருக்கிற அன்றைக்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்க சாப்பிடாத குழந்தைங்களோட விரும்பி கேட்பாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இது ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு மஞ்சத்தூள் உப்பு தேவையான அளவு சேர்த்திட்டு ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா கேரட் பீன்ஸ் எல்லாம் சீக்கிரம் வெந்துடும். இது நான் வந்து காய் பட்டாணி தான் எடுத்திருக்கேன், வர பட்டாணி எடுக்கல, காய் பட்டாணி தான் சேர்த்தணும். அதனால் நான் டைரெக்டாகவே சேர்த்திக்கிட்டேன். தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு எடுத்து வேக வச்சுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்கள் வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நான் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிட்டேன். நல்லா ஒரு கலர் கலவரிட்டு வெந்துருச்சான்னு பார்த்துக்குங்க. ரொம்ப ஹெல்தி. மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம் ஒரு அரை டீஸ்பூன். இந்த கிச்சடி வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக நம்ம கிச்சடி செய்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உப்புமாங்கிறதே பார்த்தாவே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி வந்து அரை தக்காளி சேர்த்துங்க, ரொம்ப சேர்த்தக்கூடாது, இல்லைன்னா புளிப்பு மாதிரி ஆயிக்கும். அது நல்லா ஒரு வணக்கம் வணக்கிவிட்டு வெந்துருச்சான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா ரவை கொட்டிட்டா காயெல்லாம் வேகாது. அதுக்கு முன்னாடி காய் கொஞ்சம் நல்லா வெந்துக்கணும். ஒரு அரை வேக்காடு இருந்தால் போதும். அப்போ தான் அந்த நறுக்கு நறுக்குன்னு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக.
எப்பவுமே ரவைக்கு வந்து ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா 3 டம்ளர் தண்ணி விட்டிங்கன்னா தான் அந்த குழைவாக இருக்குது. இல்லைன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணதையுமே கொஞ்சம் கெட்டியாயிரும். இது வந்து கரெக்டான அளவு. நீங்கள் இந்த அளவுலேயே செஞ்சு பாருங்கள். இஞ்சினா கூட அப்படியே அந்த கன்சிஸ்டன்சிக்கு சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி 1.5 டம்ளர் ரவை எடுத்துருக்கிறனால 5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். நீங்கள் இதே எப்போவுமே ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும் வெள்ளை ரவைக்கு. அப்போ தான் வந்து அந்த குழைவாக இருக்கும். ரவை கலந்துக்கலாம். எப்போவுமே நீங்கள் வெள்ளை ரவை கலரும்போது கொஞ்சம் ஹைட்டாக கொஞ்சம் கம்மி கம்மியாக இது பண்ணிகிட்டே வந்திங்கன்னா தான் அந்த உருண்டை உருண்டையாக சேராமல் இருக்குது. கொஞ்சம் தண்ணி எப்போவுமே வெள்ளை ரவைக்கு அதிகமாக வைக்கணும். அளவாக வச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் கெட்டியாட்டம் ஆயிரும், அந்த உருண்டை உருண்டையாக ஃபார்ம் ஆயிரும். சிம்மில் வச்சு எப்போவுமே சிம்மில் வச்சு ரவை கொட்டுங்க. நல்லா கலரி விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரவை உள்ளே கொட்டியாச்சு. நல்லா கைவிடாமல் ஒரு 2 நிமிஷத்துக்கு ரவை கொட்டுற வரைக்கும் நல்லா கலரி விட்டுட்டே இருந்தீங்கன்னா தான் ஒரு துளி கூட அந்த கட்டி இல்லாமல் இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி வெள்ளை ரவை கலரி இருப்பீங்க. பிகினர்ஸ்க்கு வந்து வெள்ளை ரவை கலர்னாவே கொஞ்சம் உள்ளே கெட்டி கெட்டியாக கெட்டி கெட்டியாக ஆன மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பரான கிச்சடி, ரவா கிச்சடி வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா சீக்கிரம் இதாயிரும், வேகாமல் போயிடும். சிம்மில் வச்சு வேக விட்டிங்கன்னா அவ்வளோதான், நல்லா பஞ்சு போல் இதாயிக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு டைம் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா திருப்பி திருப்பி இதுதான் கேட்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்க நிஜமாலுமே இது ரவைன்னே சொல்ல மாட்டாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா குழைவாக இருந்தால் தான் வந்து 6 நாளும் இது அந்த ஓரளவுக்கு நல்லா அந்த இல்லைன்னா கெட்டியாக வந்துடும். நீங்கள் தண்ணி அதிகமாக இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. இதுதான் கரெக்டான பதம். இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போவே நம்ம கெட்டியாக கிளறிட்டோம்னா இதாக இருக்காது. பாருங்கள், ஃபைனலாக வந்து கீ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இது பண்ணிட்டிங்கன்னா தான் அந்த பதம் வந்து அப்படியே இருக்கும். நான் கிட்டத்தட்ட ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்திக்கிட்டேன். உங்களுக்கு கீ பிடிக்கல அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்திக்கலாம். நல்லா கிளறிட்டு ஒரு 2 நிமிஷம் ஸ்லோவில் வச்சுட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், சூப்பரான கிச்சடி, ரவா கிச்சடி ரெடி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. இங்கே பாருங்கள், நான் வந்து இது வீடியோவில் எடுக்கிறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட 1/2 அன் ஹவர் கழிச்சு தான் எடுத்தேன். ஆனால் அப்படியே இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.